எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையும் வேறு எந்த கட்சியோடும் எங்களுக்கு கிடையாது. எங்களோட எங்களுக்கு வந்து இது ஒரு பின்னடைவு தான், அதை நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த தேர்தல் முடிவு வந்து தமிழ்நாட்டை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்காது. விஜய்க்கு கணிசமான வாக்குகள் வரும் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறாது. மெட்ரோவுக்கு பெரிய ப்ராப்பரண்ட் கிடையாது. எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை கிடையாது. சரி, நல்ல அறிமுகமான நபர் தானே, ஒரு புதிய நபர் அல்லன்னு சொல்லும் பொழுது அவர் அறிமுகமான நல்லா பெரிய பிரபலமான நடிகர், அதனால் எல்லாருக்கும் அறிமுகமானவர். அந்த அளவில் தான் நான் பார்க்குறேன். காங்கிரஸ் கட்சியோட எந்த விதமான ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பும் அவருக்கு முன்னாடி இருந்தது கிடையாது.
இல்ல இல்ல
எனக்கு அது மாதிரி நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு காலகட்டத்தில் அது இளைஞர் காங்கிரஸில் ஏதோ செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்பினதாக ஒரு சந்திப்பு நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதோட ஒரு ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பும் ஒன்றும் காங்கிரஸோட எந்த காலத்துலையும் இருந்ததில்லை.
ஏற்கனவே விஜய் வந்து விஜயோட வந்து காங்கிரஸ் கட்சி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வைரலா இப்ப பேசப்படுற பொருளா இருக்கு.
அந்த மாதிரி எனக்கு
அந்த டயத்துல இப்ப ஜோதிமணி பேசுறதை வந்து நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் என்ன?
நான் நான் என்னுடைய எனக்கு தெரிஞ்சதுக்கு சொல்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையும் வேறு எந்த கட்சியோடும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியோட நிலைமை. இதில் எது
சார், எல்லா கட்சி எல்லா கட்சியுமே உங்களுக்கு வந்து கட்சி பே- இது முடிகிற வரைக்கும் வந்து எங்கேயும் வந்து இப்போ பேசுறதுதான் சொல்லுவாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம். உறுதியாக இது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் தான் காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கிறது. அந்த கூட்டணி தான் தொடரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அந்த கூட்டணி தான் இந்த தேர்தலிலும் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது இன்னும் அவங்க காங்கிரஸ் கட்சியில இன்னும் வலுவா போயிட்டு இருக்கு. நீங்க தான் முதல்ல வந்து குரல் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வலுவா போயிட்டு இருக்கு
அது இப்போ பேட் டைம் அதை பற்றி பேசுறதுக்கு,
சார்.
இப்போ பேட் டைம் அதை பற்றி பேசுறதுக்கு.
ஏன் சார்?
சி யதார்த்த அரசியலையும் பார்த்து தான் பேச வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற சூழல், அண்மையில் நடந்த தேர்தலுக்கு பின்னர் இதை இதை பற்றி இப்பொழுது பேச வேண்டும் என்று நான் அவசியமாக கருதவில்லை.
இல்ல, பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து கொஞ்சம் பா- பாதிச்சிருக்கா?
பீகார் பாதிச்சிருக்கா?
டெஃபினட்டாக நாங்கள் எதிர்பார்த்த முடிவு வராதது எங்களோட எங்களுக்கு வந்து இது ஒரு பின்னடைவு தான், அதை நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த தேர்தல் முடிவு வந்து தமிழ்நாட்டை பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்காது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு பின்னடைவு தான். ஏன்னா நாங்கள் வந்து நல்லா எதிர்பார்த்தோம் அந்த தேர்தலில். ஆனால் அங்கே இருக்கிற அவங்க ஒரு வலுவான கூட்டணியை, அங்கே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வலுவான கூட்டணி, குறிப்பாக வந்து அந்த ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியை அங்கே சேர்த்தது அவங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு பலத்தை கூட்டியிருக்கிறது. அஞ்சு சதவீத ஓட்டுகள் அதனால் கூட்டியிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு சமுதாய கட்சிகளால் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூடுச்சு. அதுக்கப்புறம் ஏஐஎம்எம் தனியாக நின்னதுனால எங்களுக்கு வாடிக்கையாக வர வாக்குகள் கொஞ்சம் பிரிந்தது. அதற்கு எல்லாத்துக்கும் மேலாக நேரடியாக பத்தாயிரம் ரூபா ஒரு ஒரு பெண்கள் அக்கௌண்ட்லேயும் போட்டது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை பெரு பெருளவில் ஊக்கப்படுத்தி அது வந்து அந்த அணிக்கு வாக்களித்து அந்த அந்த காரணத்துக்காக தான் காங்கிரஸ் கட்சி எதிர்பார்த்த முடிவு வரவில்லை. எங்களுக்கு கடந்த தேர்தலில் என்ன வாக்குகள் கிடைச்சதோ அதே வாக்குகள் தான் இந்த தேர்தலையும் கிடைச்சிருக்கு. கடந்த தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளுக்கு என்ன தேர்தலில் முடிவு வாக்குகள் கிடைச்சது அதே தான் இந்தியும் கிடைச்சிருக்கு. அதனால் கூட்டணி அங்கே இன்னும் கொஞ்சம் பலமாக அமைந்து அதற்கு மேலாக இந்த பத்தாயிரம் ரூபா கொடுத்ததுனால நாங்கள் எதிர்பார்த்த முடிவு எங்களுக்கு வந்து
எஸ்ஐஆர் சார்
வாக்கு திருட்டு ஒரு காரணம் இல்லையா? வாக்கு திருட்டு தான் காரணம்னு
இல்லை. அது எனக்கு அந்த மாதிரி எந்த டேட்டாவும் என்கிட்ட இல்லை, எனக்கு டே எனக்கிட்ட இல்லை. டே வேறு அது அது
உங்க
வாக்கு
பீகார் தேர்தல்
கட்சி
சார்
அது பாருங்க,
உங்க கட்சி தலைவர் சொல்றாரு வாக்கு திருட்டு தான் காரணம்னு சொல்றாரு.
இல்ல, வாக்கு திருட்டுங்கிறத நம்ம வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்ணோம்.
அந்த டேட்டா என்கிட்ட இல்லை. அதனால் அந்த டேட்டா இல்லாமல் அதில் நேரடியாக நான் அந்த டேட்டாவை பார்க்காம என்னால் அதை சொல்ல முடியாது.
இல்ல, அது பின்னடைவா இருந்திருக்குமா சார்? ஏன்னா ஒரு வாக்கு கூட இந்த எங்களுடைய வாக்கு நீக்கலன்னு சொல்லி பீகார் மக்கள் ஒரு
அதான் நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இது வாக்கு வந்து நீக்கப்பட்டதாக எனக்கு எந்த டேட்டாவும் என்கிட்ட கிடையாது. நான் டே பீகாருக்கு நேரடியாக நான் செல்லவில்லை, நான் அந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதனால் அதை பற்றி யாராவது சொன்னார்கள் என்றால் அது நீங்கள் அவர்களை தான் கேட்க வேண்டும். எனக்கு எந்த விதமான டேட்டாவும் என்கிட்ட கிடையாது.
அப்பனா இல்ல அப்பனா எஸ்ஐஆருக்கு வந்து ஒரு தவறான பாதைக்கு கொண்டு சென்றுச்சோம் காங்கிரஸை.
பீகார் தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல எதிரொலிக்குங்களா?
சரி, அது எஸ்ஐஆரில் இருக்கிற குளறுபடி அதனால் வருகின்ற பாதிப்பை பற்றி அவர் முன்வைத்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்வு முடிவுகளை நான் வந்து என்னை என்னுடைய சிந்தனைக்கு என்னுடைய அறிவுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், கடந்த முறை ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி அது எல்ஜேபி வந்து தனியாக நின்னாங்க. தனியாக நின்று அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கினாங்க. இந்த முறை அவர்கள் வந்து பிஜேபி கூட்டணியில் சேர்ந்து நின்று இருபத்தொம்போது சீட்டில் நின்று இருபத்தி ரெண்டு சீட்டில் ஜெயிச்சிருக்காங்க. அந்த அஞ்சு சதவீத வாக்கு அப்படியே அந்த அணிக்கு போயிருக்கு. அதுக்கு மேலாக இன்னும் ரெண்டு சமுதாய கட்சிகள் ஆளுக்கு ஒரு ஒரு சதவீத வாக்குகள் இருக்கிற கட்சிகள் அந்த பக்கம் போயிருக்கு. அதனால் ஏழு சதவீத வாக்குகள் அவங்களுக்கு கூட வந்திருக்கு. அதுக்கு மேலாக எப்பவுமே வாடிக்கையாக ஏஎம்எம் தனியாக நிற்கும், இந்த தடவையும் தனியாக நின்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வர வேண்டிய சில வாக்குகள், நாங்கள் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய வாக்குகளை சிதைத்தார்கள். அதற்கு எல்லாத்துக்கும் மேலாக இந்த பத்தாயிரம் ரூபா ஒரு ஒரு அக்கௌண்ட்லேயும் பத்தாயிரம் ரூபா கொடுத்ததுனால என்னை பொறுத்த வரைக்கும் மகளிர் ஓட்டு கொஞ்சம் கணிசமாக அந்த பக்கம் போயிருக்கு. இந்த காரணத்துக்காக தான் என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகள் இந்த இந்த வகையில் வந்திருக்கு.
சார், பீகார் தேர்தலில் வந்து தேர்தல்
சார் இருபத்தாறு எலெக்ஷன்ல
மத்தியில் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுனால பிஜேபிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. கட்சிகளை வந்து இழுக்கிறதுக்கு, வசீகரப்படுத்துறதுக்கு அவர்களுக்கு ஒரு கையில் வந்து பெரிய பல யுக்தி யுக்திகள் இருக்குது. நாங்கள் மத்தியில் ஆட்சியில் இல்லை, அதனால் பல யுக்திகள் எங்கள் கையில் இல்லை. அதையெல்லாம் அவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவங்க ஒரு பெரிய கூட்டணி, நீங்கள் சொன்னது போல் இந்த சிதைந்து கிடந்த கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்ததுனால தான் அவங்க வெற்றி பெற்றாங்களே ஒழிய எங்கள் வாக்கு எந்த விதத்திலும் குறையவில்லை.
சர்வேலாம் ஒரு சில பேர் எடுத்தது வந்து சொல்றாங்க. அது வந்து திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு வந்து பின்னடைவு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலான வாக்குகள் பிரியறது
சரி, என்னுடைய அனாலிசிஸ் அனாலிசிஸ் சொல்கிறேன். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், உங்ககிட்டே சொல்லியிருக்கேன். விஜய்க்கு கணிசமான வாக்குகள் வரும் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறாது. மும்முனை போட்டி நடக்கும் பொழுது இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் என்னுடைய அரசியல் கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன்.
இல்ல மும்மணி இப்ப நாலு மணி
மூன்றரை மணி போட்டின்னு வச்சுக்குவோம், ஆனால் மூன்றரை முனைன்னு வச்சுக்குவோம். அந்த மூன்றரை முனை போட்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நான் நம்புகிறேன். இதுதான் என்னுடைய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ். வாக்குகளே சீட்டுகளாக மாறும் என்று சொல்லவே முடியாது. வாக்குகள் வரலாம், ஆனால் சீட்டுகளாக வர நான் இன்றைக்கும் ஏற்றுக்கிறேன். விஜய் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கண்டிப்பாக விழும். அந்த மாதிரி
பீகார் வெற்றிக்கு அப்புறம் வந்து இப்ப தமிழகத்தை நோக்கி பிஜேபியோட பக்க பார்வை திரும்பிருச்சு. நாளை கூட இப்ப பிரதமர் இங்க வர்றாரு.
நல்லா வரட்டும்.
அடுத்தடுத்து இப்ப மத்திய அரசோட நலத்திட்டங்கள் வந்து நேரடியாக அங்க பீகார்ல எப்படி பத்தாயிரம் ரூபாய் போட்டாங்களோ அது மாதிரி நேரடியா போடுறதுக்கான முயற்சியில பிஜேபி இதனால வந்து மறுபடியும் திமுக அதிமுக பிஜேபி கூட்டணி தான் வரும்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க சார்.
அது பீகாருடைய மத்திய ச தவறான அனாலிசிஸ் இது.
இல்ல, இத ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது.
நான் சொல்கிறது நான் சொல்கிறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு மாநிலத்தில் நடக்கிற தேர்தல் முடிவுகள் இன்னொரு மாநிலத்தை பாதிக்கவே பாதிக்காது. அப்படி பார்த்தா கர்நாடகாவில் நாங்கள் ஜெயிக்கிறோம், கர்நாடகாவில் ஜெயிக்கிறதுனால காங்கிரஸ் கட்சி தனியாக க தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. பார்டர் ஸ்டேட் தான். பாண்டிச்சேரியில் க கட்சி வலுவாக இருக்குது. அந்த பாண்டிச்சேரியில் ஜெயிக்கிறதுனால தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறோமா? ஜெயிக்கிறது. ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் இன்னொரு ஸ்டேட்டை பாதிக்கவே பாதிக்காது.
இல்ல, இப்ப நீங்க மூணு தடவை சொன்னீங்க சார், பத்தாயிரம் ரூபாய் போட்டதுனால பத்தாயிரம் போட்டது அது மாதிரி நலத்திட்டங்களை கொடுக்க போறாங்க.
பத்தாயிரம் ரூபா போட்டது
அதனால சொல்றேன் நான் வெற்றி வாய்ப்பா ஒரு
பத் பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாயை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டைரெக்டாக தம் ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கெலாம் கொடுக்க முடியாது. கொடுத்தா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுப்பா கொடுக்க முடியும்.
சார் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கையில கொடுத்தாங்களே சார் பீகார்ல.
அது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாங்க சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல. அது பீகார் கவர்மெண்ட்.
அதுதான் சார், அது மாதிரி தான் செய்ய போறாங்க மத்திய அரசுங்கிறாங்க.
மத்திய அரசு ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்க கொடுத்தா இந்தியா முழுக்க கொடுக்கணும். ம மத்திய அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் திருப்பி புரிஞ்சுங்க, ம பீகாரில் கொடுத்தது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுத்தாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல. அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல.
அதுதான்
அதே மாதிரி தான். அதனால் இப்போ வந்து இங்கே இங்கே
சார் மத்திய அரசு தான் கொடுக்க போறான்னு சொல்றேன்
மெட்ரோவுக்கு பெரிய ப்ராப்பரண்ட் கிடையாது. எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை கிடையாது. நான் திருச்சிக்கே மெட்ரோ தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் மெட்ரோ வந்து எல்லா ஊருக்கும் தேவை. பெரிய பாப்புலேஷன் டென்சிட்டி இருக்கிற ஊருக்கு தான் மெட்ரோ தேவை. இல்லாவட்டி மெட்ரோன்றது பெரிய செலவு பண்ணி அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இவ்வளவு பாப்புலே பெரிய மெட்ரோ, அது மெட்ரோனால என்ன அர்த்தம்? பெரிய பெரிய சிட்டிக்கு தான் அது தேவை. மற்ற எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவையில்லை. அதோட மற்ற வழி இருக்குது. அர்பன் டிரான்ஸ்போர்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ரோடை இம்ப்ரூவ் பண்ணி பஸ் வசதியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய வழி இருக்குது. எல்லா ஊருக்கும் மெட்ரோ போடணும்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையை தவிர வேறு எங்கேயும் மெட்ரோ தேவை கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த டெல்லி பாம் பிளாஸ்ட்ல நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல இருந்து நைன் எம்எம் கேலிபர் புல்லட்
தான் பண்ணணும். இது அரசாங்கத்துக்கு தான் இந்த முழு விவரம் இருக்கும். நமக்கு வரதெல்லாமே ஏஷியன் தான். இது வந்து ரொம்ப பயங்கர இந்த மாதிரி ஒரு தீவிரவாத தாக்குதல் தலைநகரில் நடந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இவர்கள் எப்பவுமே வந்து பீத்திக்குவாங்க பி பிஜேபி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடந்தது. ஆனால் இது ஒரு ஒரு சூசைட் பாம்பு நடந்திருக்கு டெல்லிக்குள்ளே டெல்லிக்குள்ளேயே. அதுவும் சாந்தினி சவுக்குன்றது ரொம்ப பிஸியான மார்க்கெட். அதனால் இது வந்து மத்திய சர்க்கார் தான் விளக்கம் கொடுக்கணும். எப்படி ஒரு செக்யூரிட்டி பிரீச் இப்படி ஆச்சு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்ன ஆச்சு, அவங்களுக்கு கிடைச்ச இந்த ஆர்டிஎக்ஸ்லாம் எங்கேருந்து வந்துச்சு, இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த புல்லட்டெல்லாம் வந்து என்ன இராணுவ கிடங்குலேருந்து வந்துச்சான்றதெல்லாம் அவங்க தான் சொல்லணும். அதை நிச்சயமாக நாங்கள் பாராளுமன்றத்தில் எழுப்புவோம். வாக்கை வாக்கை வீணாடி கிடையாதுறீங்க.
உங்களோட இல்ல உங்க
எல்லாருமே இப்போ எஸ்ஐஆரை சீரியஸாக எடுத்துக்கிட்டு உங்கள் வாக்கை வந்து பதிவு பண்ணுறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஜனநாயக நாடுகளில் ரொம்ப குறைவான நாடுகள் தான் ஜனநாயக நாடு. ஜனநாயகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமையை நம்ம வீணடிக்கக்கூடாது. எல்லாரும் மெனக்கெட்டு அவருடைய வாக்குகள் சிதறாமல் காணா போகாமல் இருப்பதற்காக சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஊருக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஒரு டெம்பரரியாக ப்ராஜெக்ட் வந்தவங்களை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது
சார் சார் சார்
இந்த கால அவகாசத்துக்குள்ள முடிக்க முடியுமா நாம?
ஆகணும். ஏன்னா அது யா யாரும் எலிஜிபிள் ஓட்டர் யாருமே வந்து எக்ஸ்க்ளூட் ஆகக்கூடாது.
உங்களுக்கும் அதில் தான் இருக்கு, இதுவும் அதில் தான் இருக்கு.
அது கால அவகாசம் முடிக்க முடியாட்டி அது அது வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்து தான் ஆகணும்.